வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்கிற ஒரு ஜோக்கு இன்றைக்கி நான் நந்தவனத்தில் நுழைஞ்ச உடனே அதே மாதிரி நடக்குது. ஏன்னா ஒரு பெரிய ஷாக் ஆகி போச்சு எனக்கு. வாங்க அது என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது ஒரு அற்புதமான ஒரு அடீனியம், அழகான ஒரு பறவை கேடக்ஸ் கொண்ட ஒரு அடீனியம். எல்லாத்துலேயும் நான் ஒட்டு போட்டிருக்கிறேன். ஒட்டு கூட எல்லாம் சக்ஸஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி காலையில் நான் வந்த உடனே இந்த இந்த தொட்டியில் நல்ல ஒரு சரளை மண்ணோடு தான் நான் நடவு செய்திருந்தேன். இது இது மாதிரி கிளைகள் தொங்கின உடனே எனக்கு சந்தேகம் ஆகிடுச்சு. ஏன்னா முதல்ல வந்து அடீனியம் அழுகல் ஆரம்பம் அப்படின்னு சொன்ன உடனே இலைகளில் தான் காட்டும், பழுக்கும். அடுத்து இது மாதிரி வந்து அந்த தண்டோட இந்த தொடர்பு அத்து போன மாதிரி ஆகிடும் அது. சரி, இப்போ இந்த பார்த்த உடனே உடனே மண்ணிலேருந்து எடுத்துட்டேன். நான் மண்ணிலேருந்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு அது லேசாக வந்து ப்ரெஸ் பண்ண ஆரம்பித்தேன். என்ன நிலைக்கு செக் பண்ணுறேன், விஷுவலைஸாக நான் விஷுவலாக செக் பண்ணுறேன். செக் பண்ணும்போது பாருங்கள், இங்கெல்லாம் அழு அழுகுன ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. இந்த இடத்துலலாம் நான் காட்டுறேன் பாருங்கள், இங்கெல்லாம் அழுகுன ஒரு சிம்டம்ஸ் தெரியுது. இங்கேயும் வந்து அழு அழுந்துது. இப்போது இது காரணம் ஏதோ உள்பகுதியில் ஏதோ அழுகிருக்கு. நாம் வந்து இவ்வளோ திறமையாக நடவு செய்தாலும் சில நேரங்களில் இயற்கையினுடைய இதுக்கு நாம் ஈடு கொடுக்க முடியாது. ஏன் எதுக்கு அவ்வளோ சென்சிட்டிவ்? இது வந்து அவ்வளோ ரஃப்னா ரஃப்பானது தான் அடீனியம். அதே நேரத்தில் வந்து ரொம்ப சென்சிட்டிவானது இது. அதிக தண்ணி இதுக்கு ஆகவே ஆகாது. நம்ம எவ்வளோ வறட்சியில் வச்சா கூட இது தாங்கிடும். அதிக தண்ணி இதுக்கு ஆகாது. இப்போ நாம் என்ன செய்யணும், அடுத்த நிலைக்கு இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இது என்ன நடக்குது, எது உள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதை பார்த்தா எந்த அழுகல் எந்த எந்த அளவு இருக்கோ அந்த அழுகலை நாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பிறகு நாம் இதை அதுக்கு மேலே இருக்க பகுதியை வந்து காப்பாற்ற பார்க்கணும். இதுக்கு மேலே இருக்க இந்த பகுதி இது இது நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு கீழாக நான் இந்த விரலெல்லாம் வச்சுருக்கேன்ல, இது கீழான பகுதியில் தான் ஏதோ பிரச்சனை நமக்கு. இந்த இந்த இதுவும் இந்த பக்கம் இருக்கிற இதோ இது இதுவும் இது இது இதுவும் இந்த ரெண்டு பகுதிகள் கிடைச்சா ஒரு அழகாக வடிவம் இது கிடைக்கும். நாம் இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பிறகு நான் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், எந்த அளவுக்கு இது அழுகி இருக்குதுன்னு சொல்லிட்டு அது அதில் அந்த வீடியோவில் காட்டுறேன். இது வருத்தமாக இருந்தாலும் நான் ஜோக்காக ஆரம்பித்தேன். ஆனால் உண்மையிலே இது வருத்தம் தான். என்ன செய்யுது, ஒவ்வொரு முறையும் நாம் சிறப்பாக இருக்க தான் பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் நம்மளை அறியாமையே வந்து நிறைய தவறுகள் வந்து இருக்குது. நம்ம எவ்வளோ தான் மு முயற்சி பண்ணி நாம் கண்ணும் கருத்துமாக வந்து நம்முடைய அந்த செடிகளை கவனித்தாலும் அது அதனுடைய ரகசியம் சூட்சமன்றது பெரிய ஒரு விந்தையானதாகவும் வியப்பானதாகவும் மனித அறிவுக்கு புலப்படாததாகவும் இருக்குது. முயற்சி பண்ணுவோம், இதுதான் நம்ம செய்ய வேண்டிய வேலை. இறைவன் நாடினா இன்னொரு இதனுடைய அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.